நம்ம சைட்டு நேற்றுலேருந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதில் ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம நாளை இல்லை மண்டே பேசலாம், சரிங்களா? ரைட். இது எஸ்பிஓக்கு ரெகுலராக நடக்கிற விஷயம்தான், எங்களுக்கு பழகி போன ஒரு விஷயம்தான். எங்களுக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் நடக்கும்ன்ற மாதிரி அமையும். அது மாதிரி நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் நடக்கட்டும். ரைட். நாம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லா கேள்விகளுக்கும் நெக்ஸ்ட்னு ஒரு கேள்வி இருக்கும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், அவ்வளோதான். ரைட். அதற்கான பதில் கிடைக்கும். அந்த பதிலை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். நம்ம சைட்லேயும் ஒரு பிரச்சனை, அதையும் பார்ப்போம், பிரச்சனை இல்லை. மேக்சிமம் நெக்ஸ்ட் வீக் எண்டுக்குள்ள அப்ரூவல் லெட்டரே நமக்கு வந்துரும்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது மேக்ஸிமம் டேட் அவங்க கொடுத்துருக்கிறது. மண்டே டியூஸ்டேக்குள்ளே உங்களுக்கு நான் கன்ஃபர்மேஷன் கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்லேருந்து மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வீக் எண்டுக்குள்ளே, ஓகே. ஸோ நெக்ஸ்ட் ஃப்ரைடே சாட்டர்டேக்குள்ளே நமக்கு லெட்டர் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம மண்டேவிலேருந்தே நிறைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரைட். ஏன்னா அவங்க பிளான் என்ன பிளான், அதுக்கு என்ன கான்செப்ட் அப்படிங்கிறதுக்கு அவங்க மண்டே டியூஸ்டேக்குள்ளே அந்த அப்ரூவல் கொடுத்துருவாங்க. அவங்க சொல்லிட்டாலே போதும், லெட்டர் பொறுமையாக தான் வரும். அது நிறைய பேர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், வாங்கிட்டு தான் கொடுப்பாங்க. ஓகே, அது பிரச்சனை இல்லை, வரட்டும், வேண்ட கூட வரட்டும். நமக்கு பிளானுக்கு ஓகே கிடைச்சிரும், மண்டே ஆர் டியூஸ்டேவில் கிடைச்சிரும்னு சொல்லியிருக்காங்க. கிடைச்ச உடனே நம்ம பிளான் பப்ளிஷ் பண்ணிட்டு அதுக்கு தேவையான நிறைய வேலைகள் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த பிளான் பெருசு, கான்செப்ட் பெருசுன்னா தான் சொன்னேன் இல்லையா. இதுக்கு முன்னாடி பார்ட் டைம் ஜாப் கம்பெனியாக இருந்த ஒரு எஸ்பிஓவை நம்ம இப்போ வேற ஒரு ப்ரைவேட் லிமிடெடாக பேருக்கு மாற்றினா போதாது. ப்ரைவேட் லிமிடெட் யார் வேணாலும் வாங்கிக்கலாம், அப்ரூவல் வாங்குறதுல அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதுவுமே நமக்கு பிரச்சனையாக வந்துச்சு. இந்த நேமில் தான் பிரச்சனையாக வந்துச்சு. அதுவும் நம்ம பார்த்தோம் ஸ்டார்டிங்கில், உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே இல்லையா. எல்லாருமே தானே ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கீங்க, ரெகுலராக ஆடியோ கேட்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரைட். அப்படி இருக்கும்போது நம்ம அந்த பேர் வச்சோம்ல, ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் ஒரு பேர் வச்சோம். அதில் எங்களுக்குன்னு ஒரு கான்செப்ட் இருந்தது, இப்படி தான் பண்ணணும், இதை தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். அப்போதைக்கு பண்ண முடியாத விஷயங்கள் ஃபியூச்சர் எஸ்பிஓவில் நம்ம பண்ணுறோம், கண்டிப்பாக ஒரு நாள் பண்ணுறோம், ஒரு நாள் நல்ல ஒரு நாள் பண்ணுறோம்னு பெண்டிங்கில் வச்சு இந்த விஷயத்தை இப்போ பெருசாக உருவாக்கி கொண்டு வந்திருக்கோம். அப்போ ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண மாட்டோமா சார்? அதான் ஒர்க்கே. ரைட். நீங்கள் தானே பண்ண போறீங்க, நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி வரதோட சரி, அதையெல்லாம் நீங்கள் தான் பண்ண போறீங்க, உங்களுக்கு தான் வேலை இருக்கு.
ஸோ எக்ஸாக்டாக சொல்லணும்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடி ஆடியோவில் சொல்லியிருக்கேன் நான். நெக்ஸ்ட்டு மண்டேவிலேருந்து கம்பல்சரி நீங்கள் எல்லாம் பிஸி ஆகிடுவீங்க. நிறைய வேலைகள் இருக்குது. நம்ம மண்டேவிலேருந்து ரெகுலராக நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். பிடிச்சிக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஓடி வந்துட்டு இருக்கிறவங்க வந்துகிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம அடுத்தடுத்து போயிட்டே இருக்க போகிறோம். நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. நெக்ஸ்ட் மண்டேவிலேருந்து பிஸி, எவ்ரி ஒன் பிஸி. SBOலுக்கு அத்தனை பேருக்கும் ஆடியோ வந்துக்கிட்டே இருக்கும், இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துகிட்டே இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து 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 போயிட்டே இருப்போம். ரைட்? அதனால கொஞ்சம் நோட்டீஸ் போர்டை இம்மீடியட்டாக ஃபாலோ பண்ண கற்றுக்குங்க. 3 நாளைக்கு முன்னாடி போட்ட ஆடியோ இன்னைக்கு கேட்டுட்டு இன்னைக்கு ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணி வர்றது கஷ்டம். நம்ம ரெஸ்ட் எடுத்தது போதும். சொல்ல மறந்துட்டு ஒரு விஷயத்தை ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். நாம் இத்தனை மாதம் இப்படி உக்காந்ததுக்கான காரணம் யார் அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. SBOக்கு அகைன்ஸ்டா ஆர்பிஐக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. SBOக்கு அகைன்ஸ்டா ஆர்பிஐ வாண்டடாக வந்து இந்த விஷயங்கள்லாம் அவங்க பண்ணலை. நீங்கள் எப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்னது, இந்த அப்ரூவல் வாங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் கான்செப்ட் சரியில்லை, எல்லாத்தையும் மாற்றுங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம மேலே ஒரு கேஸ் போடுற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. எங்களுக்கு இப்போதான் தெரிய வந்திருக்கு. யார் பண்ணாங்கன்றதை எவிடன்ஸோடு எடுத்திருக்கோம், எவிடன்ஸோடு எடுத்திருக்கோம். கூடிய சீக்கிரம் அதையும் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அது யார், இத்தனை லட்சம் பேரும் இத்தனை மாசமா பாதிக்கப்பட்டதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆர்கனைசேஷன். கூடிய சீக்கிரம் அதை பற்றி நான் சொல்கிறேன். ஓகே, என்ன பண்ணலான்றது அப்புறமா டிசைட் பண்ணலாம். சரியா? அதே மாதிரி தான் இப்போ ஒரு பிரச்சனை நம்ம சைட்டுக்கு வந்திருக்கு. கம்ப்ளைண்டே தான். என்ன ஒன்றும் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கல, ஸ்ட்ரைட் டு ஆர்பிஐ. நான் தான் சொன்னேன் இல்லையா? ரைட்? நம்ம பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுறது கூட உடனடியாக இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு யாருன்னா அது யாருன்னு நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். ஓகே, இவங்க அப்போ கொடுக்க முடியும், ஏன்னா இவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கு, அதனால அப்போ அவங்க கொடுக்கலாம் அப்படிங்கிறத. ஏன்னா அந்த நாலேஜ் தெரிஞ்ச ஒரு ஆர்கனைசேஷன் தான். ரைட்? பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க, நாங்கள் இந்த மாதிரி சொன்னோமே, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படி இருந்து உங்கள் பேச்சை மீறி அவங்க கம்பெனி ரன் பண்ணுறாங்கன்னு நம்ம ஒரு ரெண்டே ரெண்டு ஒரு 400 பேருக்கு பேமெண்ட்டை ரீஃபண்டபிள் கொடுத்ததுக்கு பஞ்சாயத்து பண்ணாங்க இல்லையா? அதுவும் யார் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்றதை இனிமேல் தான் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணோம். அவங்கள கேட்கணும், நேரடியாக கேள்வி கேட்போம். அதுக்கு அவங்க கண்டிப்பாக பதில் சொல்லி அது உட்காந்து 6 மாதம் டைம் எடுத்துக்கிட்டாலும் 6-7 மாதம் டைம் எடுத்தாலும் நம்ம உட்காந்து ப்ரூவ் பண்ணியாச்சு. ரைட்?
அதை கவர்மெண்ட்டே அக்செப்ட் பண்ணியிருக்கு. கூடிய சீக்கிரம் அதுக்கான லெட்டரும் கிடைக்கும் உங்களுக்கு. எல்லாமே உங்கள் மேலே என்னென்ன அலிகேஷன்ஸ் வந்தது அதெல்லாம் நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கம்பெனி அப்படியெல்லாம் கிடையாது, நீங்கள் தாராளமாக உங்கள் பிஸ்னஸ் ரன் பண்ணுங்கன்னு ஒரு அப்ரூவல் லெட்டர். அதுக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ரைட். அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் டைம் நம்மளை வேற யாரும் கேள்வி கேட்க முடியாதுல்ல, வேற யாரும் கேள்வி கேட்க முடியும்? இந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் நமக்கு அகேன்ஸ்டாக பண்ண மாட்டாங்கல்ல, நம்ம கூடவே இருந்தவங்க தான். நெக்ஸ்ட் வீக் போகிறோன்னா அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறது யாருன்னு இங்கேயே பேசுவோம். இதே நோட்டீஸ் போர்டில் அவங்களும் இருக்காங்க, கண்டிப்பாக இருக்காங்க, எனக்கு தெரியும் இல்லையா? ரைட். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம இவங்களுக்கு தெரியாதுன்னு செஞ்ச ஒரு வேலையை எஸ்பிஓல இருந்து நடத்துறவங்க என்ன ஓகே, அந்த அளவுக்கு இல்லாதவங்களா இருக்கலாம், பெருசா ஒரு போட்டு பலம்னு. பட் SBO தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த நோட்டீஸ் போர்டு குரூப்ல நிறைய ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ரைட். ரெகுலராக அவங்களாம் ஃபாலோ பண்ண. அதில் ஒருத்தர் பார்த்துட்டு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு கேட்டாரு, இந்த டிஸ்லைக் போடுறாங்க இல்லையா ஒருத்தர். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில், எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நாலேஜுக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே ரீஃபண்டபிள் கொடுக்குற ஒரே பார்ட் டைம் ஜாப் கம்பெனி எதுனா அது SBO மட்டும்தான் சார். அப்படி இருந்த ஆப்ஷனை இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை ப்ரொவைட் பண்றதே அதுதான். பார்ட் டைம் ஜாப் கம்பெனியில் என்னெல்லாம் பண்ணணுன்ற விஷயங்களை, இதெல்லாம் பண்ணணுமா அப்படிங்கிற விஷயங்களை உருவாக்கிட்டு இருக்கிறதே நாங்கள் தான். அதெல்லாம் கூட எடுத்து காமிச்சோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பேர் மட்டும் ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் வச்சுக்கல, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நிறைய கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால கொஞ்சம் அப்படிதான் சார் இருப்பாங்க, அந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. ஒன் பை ஒன்னா பார்த்து சொல்லி கொடுத்து அவங்கள ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் ஃபில்டர் பண்ணுறதா ட்ரை பண்ணுறோம். ஸோ அந்த அளவுக்கு கற்றுக்க முடியாத அந்த அளவுக்கு நாலேஜபிள் மெயில் அனுப்பணும், பேசிக் நாலேஜ் அதுதான். ஸோ அதுவே தெரிஞ்சிருக்கணும், அந்த பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கணும். ஓரளவுக்கு சொல்லி கொடுத்தா புரிஞ்சுக்கிறவங்க எங்களுக்கு ஓகே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு குறைக்க தான் சார் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களா எங்களுக்கு நிறைய லட்சக்கணக்கான பேர் நிறைய பேர் வச்சுக்கிட்டு நம்ம பயங்கரமாலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எங்களுக்கு இப்போ இருக்கிறவங்களே போதுமானது. ஏன்னா இப்போதைக்கு நிறைய கம்பெனிலேருந்து எங்களுக்கு ஆர்டர் வந்துடல. ஸோ நிறைய பேசணும், அவர்கிட்ட நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணோம், அப்போ சொல்லிக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். நான் சொல்றது என்னன்னா, நீங்க முடிஞ்ச அளவுக்கு லேர்ன் பண்ணுங்க. ஓகே, மெயில் அனுப்புறது எப்படி? நீங்க இது இங்கிலீஷ்ல தான் டைப் பண்ணி அனுப்பணும்லாம் அவசியமே கிடையாது. தமிழ்ல அனுப்புங்க, தங்கிலீஷ்ல அனுப்புங்க, யாரு வேணான்றாங்க? நம்ம கம்பெனிக்கு தானே அனுப்புறீங்க. கம்பெனினா இங்கிலீஷ்ல இல்ல ரிஜெக்டட் அப்படின்னு சொல்ல போறோமா என்ன? தமிழ்நாட்டுல தானே இருக்கோம், ரைட்? அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். ஆனா என்ன ப்ரொசீஜரோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. சப்ஜெக்ட் என்ன கொடுக்க சொல்றோம், தங்கிலீஷ்ல கொடுங்க, யார் வேணான்றாங்க. மெசேஜ் உங்க ஃப்ரெண்டுக்கு எப்படி மெசேஜ்? பட் இதுலயே ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குல்ல நமக்கு தான், ரைட்? இப்போ நம்ம அதையும் தாண்டி இதுக்கு முன்னாடி இருந்த SBO இல்லாத இது இன்னும் பயங்கரமா வர போறோம். கம்மிங் வீக் 100% பிளான் பப்ளிஷ் ஆகும். அந்த பிளான்ல யார் யார் என்னென்ன கேட்டகரியில ஒர்க் பண்ண போறீங்க, ரைட்? ஒரு 5 டைப் ஆஃப் கேட்டகரியில் ஒர்க் பண்ண போகிறீங்க. எல்லாரும் ஒரே கேட்டகரியில் கிடையாது. ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அந்த 5 டைப் ஆஃப் கேட்டகரிக்குமே வேற வேற ஒர்க் ஒரே மாதிரி இருக்காது. ரைட்? யார் என்ன கேட்டகரின்றதை நீங்கள் தான் சூஸ் பண்ண போகிறீங்க. ரைட்? நாங்கள் எதுவும் பெருசாக சூஸ் பண்ண மாட்டோம். அதில் ஒரு 2 கேட்டகரி மட்டும்தான் நாங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி இருக்கிற 3 கேட்டகரியில் உங்களுக்கு எந்த கேட்டகரி ஆஃப் ஒர்க் செட் ஆகுன்றதை நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்க போகிறீங்க. அதுக்கான வேலையை நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. அந்த வேலையை நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. அந்த வேலைக்கு ஏற்ற வருமானம் வரப்போகுது. ரைட்? ஆன்லைனில் எவ்வளோ வேணாலும் உங்களுடைய டேலண்ட்டை யூஸ் பண்ணி சம்பாதிக்கலாம், திறமை இருந்ததுன்னா. சும்மா உட்காந்துக்கிட்டு கமெண்ட் பண்ணிக்கிட்டு குரூப்பில் பேசிக்கிட்டு கலாய்ச்சிக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பும் இருக்குது SBOல. அதை உங்களுடைய இந்த திறமையை, இந்த மீம் கிரியேட் பண்ணுற மாதிரி பேசக்கூடிய அந்த கமெண்ட் பண்ணக்கூடிய அந்த திறமையை எங்கே காமிக்கணும்னு நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம், அதையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். ரைட்? உட்காந்துட்டு அவங்களும் அந்த வேலையை செய்யுங்க, அதுக்கும் வருமானம் உண்டு. சரியா? ரைட், பார்க்கலாம். ஸோ ஒரு வழியாக ஃபுல்லாக இந்த 2 பிரச்சனையை முடித்து பேசலான்னு இருந்தேன். பட் இந்த சைட்டு நேற்றுலேருந்து அரைகுறையாக ஓப்பன் ஆனதுனால நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்க. ஓகே, சைட் கிடச்சிச்சு, அவ்வளோதான், சந்தோஷம் சந்தோஷம்தான். நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோன்றது சந்தோஷம்தான். ரைட்? நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது நமக்கு. அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத மண்டே இல்லை டியூஸ்டே நமக்கு கொடுத்துருவாங்க. எப்படி இருக்கணும், இனிமேல் எப்படி ரன் ஆகணும், நம்மளுடைய அந்த ஃபியூச்சர் கான்செப்ட் பிளான்ல நாங்கள் கொடுத்துருக்கிறதுல அவங்க என்ன அப்ரூவல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த கான்செப்டை நீங்கள் பண்ணணும்னு முடிவு பண்ணீங்கன்னா எப்படிலாம் பண்ணணும், ஒரு கம்பெனினா இதை நீங்கள் இப்படி தான் வழிநடத்தி கொண்டு போகணும், ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதெல்லாம் எங்களுக்கு அதை அவங்க அட்வைஸாக பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ரைட்? அந்த லெட்டரும் நமக்கு கிடைச்சிரும், அவங்களுடைய அட்வைஸ் என்ன அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதன்படி நாம கம்மிங் வீக்லேருந்து செயல்பட ஆரம்பிக்க போகிறோம். ஸோ சீக்கிரமே அதே மாதிரி அவங்க ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா குயிக்காக நெக்ஸ்ட் வீக்லேயே நம்ம பேமெண்ட் WITHDRAWAL request கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரைட்? கிட்டத்தட்ட 90% மேலே இந்த கம்மிங் வீக்லேயே WITHDRAWAL கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் சொல்கிறதுக்கு ஓகே இந்த வீக்கில் கொடுத்துருவோம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. தயவுசெய்து SBOவை நம்பி உங்கள் லைஃப் இல்லை. ஓகே, SBOவையும் ஒரு வாய்ப்பு இருக்குது. SBO one of the சப்போர்ட்டாக உங்களுக்கு இருக்கும், என்றைக்குமே கடைசி வரைக்கும் இருக்கும். சரிங்களா? எதுக்கு எடுத்தாலும் SBO SBO. ஒரு சில மெசேஜ்லாம் பார்த்தேன், சார் மிரட்டுறாங்க சார், இங்கேருந்து கால் பண்ணுறாங்க, அங்கேருந்து கால் பண்ணுறாங்க. சும்மா அதெல்லாம் த்ரெட்னிங். சும்மா உட்காந்துட்டு 6500 ரூபாய் பே பண்ணது ப்ளஸ் ஒரு 1000 ரூபாய், சீரியஸாக இது பெரிய அமௌண்ட்டு தான். நான் உங்களை குறை சொல்கிறேன்லாம் நினைக்காதீங்க. இந்த 7500 ரூபாய் 8000 ரூபாவில் தான் அவங்க குடும்பமே சதஞ்சு போச்சுன்ற மாதிரி உட்காந்து இன்டிவிஜுவலை போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. அதெல்லாம் சும்மா, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். ரைட்? அதையெல்லாம் உட்காந்து பயந்துக்கிட்டு நம்பிக்கிட்டு உட்காந்துருக்காதீங்க. அவங்களுடைய நாலேஜ் அவ்வளோதான், அதுக்கு மேலே அவங்க வளர மாட்டாங்க. ரைட்? எங்கள் கம்பெனின்னு ஒன்று இருக்குது, எங்கள் கம்பெனி தான் எல்லாத்துக்கும் இன்சார்ஜ்.
அதையெல்லாம் அக்செப்ட் பண்ணி தான் நம்ம உள்ளே வந்திருக்கோம். அதை அக்செப்ட் பண்ண ஒரு பர்சன் அதை பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் நாங்கள் லீகல் ஆக்ஷன் எடுப்போன்னு தெரிஞ்சும் அதை பண்ணுறாங்கன்னா அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லாத பர்சன். அது அவங்க மைண்ட்லேயே இல்லை. ஃபர்ஸ்ட்டு நம்ம தான் அக்செப்ட் பண்ணியிருக்கோமே, அதே மீறி நம்ம எதை யாராச்சும் தொந்தரவு பண்ணால் நம்ம மேலே லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படலாம் அப்படிங்கிறதுக்கும் நாம் அக்செப்ட் பண்ணியிருக்கோமேன்றதே அவங்க மறந்துட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிடுவாங்க இவங்க அப்படின்றது. முதல் முறையாக SBO actually என்னன்னா, ஓகே ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கா. என்னன்னா இந்த மாதிரியான பார்ட் டைம் ஜாப் கம்பெனி மேலே தான் வந்து கேஸ் ஃபைல் ஆகும். நான் தான் சொன்னேன்ல, நிறைய விஷயங்கள் எஸ்பிஓல புதுசாக நடக்கும். SBO company நாளைக்கு ஒரு கேஸ் ஃபைல் பண்ண போகிறோம், ரைட்? அதை பற்றி டீட்டெயிலாக மண்டே ஆர் டியூஸ்டேல பேசலாம். யார் மேலே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கோம், என்னன்னு ஃபைல் பண்ணியிருக்கோம், ரைட்? ஒரு கேஸ் கொடுக்க போகிறோம், அது என்ன ஏது அப்படிங்கிறத மண்டே டியூஸ்டேல பார்க்கலாம்.
SBO பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம green rich plus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எஸ்பிஓவில் யார் யார் ஜாயின் இருக்காங்க உங்களுக்கு இமீடியட்டாக எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ முக்கியமான விஷயம், அதனால் நோட்டீஸ் போர்டை பாருங்கள், நோட்டீஸ் போர்டை பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.